இறை சக்தி பல அணுக்களா பிரிஞ்சு ஆணாக பெண்ணாக பல அவதாரங்களாக பிரிஞ்சு கிடக்கு. ஒவ்வொரு துன்பங்களுக்கு ஒவ்வொரு இறை சக்தியை தேடி போகும்போது அதோட பிரச்சனை கடன் அப்படின்னு வந்துட்டா நம்ம எந்த தெய்வத்தை வழிபடணும், எந்த தெய்வத்தை தேடி போனா அந்த கடன் தீரும், கடனால் ஏற்படக்கூடிய மன வருத்தம் நீங்கும்.
SGUHAN MEDIA.
கடன் இல்லாத மனுஷன் யாருமே கிடையாது. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும், நம்ம பொண்டாட்டி பிள்ளைங்களை காப்பாற்றணும், அடுத்தவன் நம்பி வாழக்கூடாது, நம்ம ஏதாவது ஒரு தொழில் பண்ணலாம், இல்லை முதலீடு பண்ணலாம், இல்லை வீடு கட்டலாம், நமக்குன்னு ஒரு விஷயம் நடக்கணும், இப்படி தான் எல்லாருமே வாங்குகிறோம். அப்போது அது ஒரு கெட்டிட முடியுங்கிற நம்பிக்கை, நாளைக்கு அந்த வருமானம் வந்துடும், இந்த வருமானம் வந்துடும், இதை எடுத்து அதில் போட்டால் செஞ்சிடலான்னு நம்பிக்கை தான் வாழ்க்கை இல்லையா? அப்படி நம்பிக்கையோடு வாழும்போது பார்த்தா ஒரு சூழ்நிலையில் அடைக்க முடியாமல் ஒரு திக்கு முக்காடி மன அழுத்தம் ஏற்படும். இப்போ கணவனாக இருந்தால் பிள்ளைங்களை நம்பி பிள்ளைங்களை காப்பாற்றணும், மனைவியை காப்பாற்றணும், அடைக்க முடியலன்னா டிப்ரெஷனில் இருப்பாங்க. அதை பார்த்து மனைவி குழந்தைகள் வேதனை அடைவாங்க. அதே மனைவி வந்து ஒரு தொழில் நிமித்தமாக ஏதாவது ஒன்று வாங்கி சங்கடப்படுறாங்கன்னா அதை பார்த்து கணவன் மனசு கஷ்டப்படும். ஆக இப்படி பல பிரச்சனைகள் கடன்னால தொடர்ந்துக்கிட்டு இருக்குது. அப்போ பல தெய்வங்கள், இப்போது செல்வத்துக்கு அதிபதி குபேரனாக இருக்கலாம், மகாலட்சுமியாக இருக்கலாம், பல தெய்வங்கள் இருந்தாலும் இந்த ஒரு தெய்வத்தை நீங்கள் வழிபட்டு பாருங்கள். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, கண்டிப்பாக அதாவது ஒவ்வொருத்தரோட கர்ம வினைகள் வேறு வேறு, அதுக்கேற்ற மாதிரி பல சொல்யூஷன் இருந்தாலும் பொதுவாக ஒன்று பண்ணக்கூடிய ஒரு விஷயம், ஒரு தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒன்று இருக்குது. அதாவது ஆசை, அப்புறம் பார்த்தீங்கன்னா பேராசைன்னு இருக்குது. ஆசைனா நம்ம நியாயமான நல்ல விஷயங்களுக்காகவோ இல்லை வேறு ஏதாவது விஷயங்களுக்காகவோ நம்ம வந்து கடனை வாங்கி பண்ணுறோம் அப்படின்னா பரவாயில்ல. பேராசைக்காக வாங்கினோம்னா என்ன பண்ணுறது? அப்போது நியாயமான ஆசைகளுக்காக நான் கடன் வாங்கியிருக்கேன், என்னால் கட்ட முடியல, எனக்கு கண்விழி பிதுங்குது அப்படின்னா இப்போ அடியேன் சொல்லக்கூடிய தீர்வு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல பலனை கொடுக்கும் உங்களுக்கு. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கான தெய்வம் என்ன, அதுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நான் அடியேன் சொல்கிறேன். நீங்கள் அதுக்கு வந்து நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மர். லக்ஷ்மி நரசிம்மரை நீங்கள் வழிபட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனைகள், அதனால் வரக்கூடிய மன அழுத்தங்கள், அப்புறம் அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இது எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு சரியாகும். அதாவது லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. அப்போ இந்த லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மர் கோவில், அப்படி இல்லைன்னா அது வந்து பழமையான கோவிலாக இருக்கணும் அப்படின்லாம் கிடையாது. பழமையான கோவில் அப்படின்னாலும் சந்தோஷம். அப்படி இல்லை புராதனமான கோவில், புதுசாக கட்டின கோவில், நாங்கள் போகலாமா, அங்கே சாமியை கும்பிடலாமா அப்படின்னு சந்தேகம் இருந்தால் சந்தேகமே பட வேண்டாம். நீங்கள் வந்து தாராளமாக அந்த லக்ஷ்மி நரசிம்மர் கோவிலுக்கு 9 சனிக்கிழமை நீங்கள் போகணும். 9 சனிக்கிழமை அங்கே போய் 9 தடவை லக்ஷ்மி நரசிம்மரை சுற்றிட்டு, ஐயா என்னுடைய நியாயமான ஆசைகளுக்காக நான் இந்த கடனை வாங்கினேன், என் கர்ம வினையா என்னுடைய நேரம் சரியில்லையான்னு எனக்கு தெரியல, நான் முழு மனசோட உங்ககிட்ட சரணாகதி நான் அடையிறேன், எனக்கு இந்த கடனை அடைத்து தாருங்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் மனசார அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு வரணும். 9 சனிக்கிழமை போகணும். அப்போ போய் இதை பிரார்த்தனை பண்ணிட்டு வரும்போது, ஒன்று நமக்கு நிறைய கடன் இருக்கணும்னா எப்படி கடன் அடையும்? ஒன்று திடீர்னு அதிர்ஷ்டம் ஏதாவது வரணும், இல்லை யாராவது நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும். நான் எனக்கு இன்ட்ரெஸ்ட் தேவையில்லை, நான் கொடுக்குறேன், நீ கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாதிச்சு எனக்கு கடனை கொடு அப்படின்னு நம்ம நண்பர்களோ தெரிந்தவர்களோ, இல்லை நம்ம ஏதாவது ஒரு நல்ல விஷயம் திடீர்னு டைமில் செய்ய போய் அதனால உதவி வரலாம், எப்படி வேணாலும் வரலாம். அப்போது அது வந்து அது கடன் அடைவதற்கான தீர்வுகள் கிடைக்கும். அடுத்த விஷயம் என்னென்னா, நம்ம கழுத்தை நெரிக்கிறான் இல்லையா கடன்காரன், அவன் நெரிக்கிறதை நிறுத்துவான். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன நடக்கும்னா நெரிக்கிறதை நிறுத்துவான், அதுக்கப்புறம் அதுக்கான வழிகள் பிறக்கும். அப்போது ஒரே கோவில் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற லக்ஷ்மி நரசிம்மர் கோவில் போங்க. ஓம் லக்ஷ்மி நரசிம்மாய நமஹா, இல்லைனா ஓம் லக்ஷ்மி நரசிம்மரே போற்றி அப்படின்னு சொல்லுங்கள். மந்திரம் தெரிஞ்சவங்க, ஸ்லோகம் தெரிஞ்சவங்க லக்ஷ்மி நரசிம்மரை பாராயணம் பண்ணலாம், சொல்லலாம். ஆனால் இது மட்டும் கண்டிப்பாக நீங்கள் பண்ணி ஆகணும். புராதானமான ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த நீங்கள் புது கோவில் பழைய கோவில் போனாலும் மாதத்தில் ஒரு தடவை புராதானமான ஒரு லக்ஷ்மி நரசிம்மர் கோவிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு அங்கே 9 சுற்று சுற்றிட்டு வாங்க. இது பொதுவான ஒரு விஷயம் கடன் அடைவதற்கு. இதை மற்றபடி எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பரிகாரங்கள் வந்து கொடுக்குறாங்க. இந்த பரிகாரம் ஒர்க் ஆகுமா, அந்த பரிகாரம் ஒர்க் ஆகுமா அப்படின்னு பார்க்கப்போ அனுபவ ரீதியாக உணர்ந்து ஒரு சில பரிகாரங்கள் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த லக்ஷ்மி நரசிம்மர் கோவில் போகிறீங்க இல்லையா, போகும்போது ஒரு சீப்பு வாழைப்பழத்தில் மற்றதெல்லாம் எடுத்துட்டு அந்த சீப்பில் 5 பழம் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பிரார்த்தனை ஃபஸ்ட்டு சனிக்கிழமை நீங்கள் போகும்போது அந்த பிரார்த்தனையை அவர் உங்களுக்கு கடன் அடையணும் அப்படின்னு சொல்லி மனசார வேண்டிக்கிட்டு அங்கே உள்ள குருக்கள்கிட்ட கொடுக்கணும், சாமிக்கு படைக்கணும் அப்படிலாம் அவசியம் இல்லை. உங்கள் பிரார்த்தனையை வச்சுட்டு சுற்றிட்டு வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா வயதான முதியவர்களோ இல்லை யாச்சகர்கள் இருந்தால் அவங்களுக்கு முதல்ல 2 பழத்தை நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலான்னா, பாக்கி 3 பழம் இருக்குது. அந்த 3 பழத்தை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசுமாடு இல்லைன்னா ஆடு, இந்த வாயில்லாத ஜீவராசிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இதை நீங்கள் கொடுக்கணும். இது மொத வாரம் மட்டும் இந்த ஒரு விஷயத்தை பண்ணால் போதும். தாந்திரிக பரிகாரங்கள் நிறைய பேருக்கு ஒர்க் ஆகுது. ஏன்னா இதெல்லாம் இது சித்தர்கள் நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்கன்னா, நம்ம ஆன்மீக வாழ்க்கையில் பயணப்படுறவங்க இல்லாமல் சம்சார வாழ்க்கை, நார்மலாக லௌகீக வாழ்க்கையில் வாழறவங்களுக்கு துன்பங்கள்லாம் விலகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி எளிய பரிகாரங்களை கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த பரிகாரங்களை பார்த்திங்கன்னா ஒரு 4-5 வருஷம் முன்னாடி ஒரு சில பேருக்கு நான் கொடுத்தேன். ஆனால் அதுக்கு அவங்களுக்கு வந்து 100% ஒர்க் ஆச்சு. ஸோ இப்பையும் உங்களுக்கும் கண்டிப்பாக ஒர்க் ஆகும் அப்படின்னு நான் வந்து அடியன் கண்டிப்பாக நம்புகிறேன். நீங்கள் வந்து முழு நம்பிக்கையோடு இதை பண்ணிட்டு வாங்க. பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ரிசல்ட்ஸ்னால் என்ன? கடன் அடைவதற்கான தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். ஓம் ஹ்ரீம் ஆதித்யனே நமஹ. ஓம் ஹ்ரீம் விஸ்வாமித்ர மகரிஷியே நமஹ. ஓம் ஹ்ரீம் லக்ஷ்மி நரசிம்மரே நமோ நமஹ.